இன்றைக்கி நான் வடநாட்டு ஸ்டைலில் cholay பண்ண போகிறேன். அதுக்கு வேண்டிய பொருட்கள்: தனியா, கொஞ்சோண்டு ஜீரகம், வரமிளகாய், வெள்ளைப்பூடு, இஞ்சி, மஞ்சள், அப்புறம் தக்காளி, வெங்காயம், அப்புறம் பட்டையை முதல்ல போட்டு இந்த சுண்டலோடு நல்லா வேக வச்சுக்கணும். பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணி, அந்த சத்து அதில் இறங்கியிருக்கும் சுண்டலில், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி, இந்த மசாலா ஜாமான்கள்லாம் போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போது வாணலியில் கொஞ்சம் நெய்யும் கடலெண்ணெயும் நான் எப்போவும் கலப்பேன். யாருக்கு நெய் பிடிக்கல நெய் வேண்டாம், நல்லா கடலெண்ணெயாக ஊற்றிட்டு இங்கே கொஞ்சம் பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். கரண்டி டக்குன்னு கிடைக்கல, அதனால் அந்த கத்தியை எடுத்திருக்கேன். கரண்டியால் லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் போதும். அப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம். ரொம்ப வறுக்கக்கூடாது, கொஞ்சம் வேகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுத்து. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் போட்டுடலாம். போட்டு மிக்சியில் தனி க்ளீன் நல்லா இது பண்ணுறதுக்கு அந்த சோளையை வேக வச்ச அந்த தண்ணியை வச்சு இதில் கலந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா, நம்ம ஏற்கனவே ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ வேக வச்ச சுண்டலில் பாதியை மிக்சியில் எடுத்து வச்சு அரைச்சிக்கணும். மிச்ச பாதியை அப்படியே வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுதா? இந்த நேரத்தில் இந்த மாதிரி சுண்டல் நல்லா வெந்திருக்கணும், சரியா? அப்படி இந்த சுண்டலை இதில் போட்டுருக்கணும்.
அப்புறம் மிச்ச பாதி சுண்டல் நான் வந்து மிக்சியில் போட்டிருக்கேன், போட்டு அரைச்சிருக்கேன். அந்த விழுதையும் போட்டுருவேன். போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ இந்த ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஏன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு இது இவ்வளோ கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் சுண்டல் வேக வச்ச தண்ணியை தனியாக வச்சுருக்கேன், அதையே ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த சுண்டலுக்கு தேவையான அளவு. எப்போவுமே சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு போடக்கூடாது, சீக்கிரம் வேகாது. இந்த மாதிரி செய்யும்போது போட்டால் தான் வேகும். இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியமில் 5 நிமிஷம் வச்சேன் இறக்கிட்டா அருமையான சோளே ரெடி. இது சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்தோடையும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தியான டிஷ்ஷு. இதை சமைச்சு பாருங்கள் புதுவிதமாக. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் போடுங்க, லைக்ஸ் போடுங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு நான் இப்போ பார்த்து சொல்கிறேன். நன்றி நன்றி நன்றி. கடைசியாக இந்த பச்சை மிளகாவையும் இஞ்சியும் இப்படி நீள நீளமாக கட் பண்ணி பச்சை மிளகாக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். ஓகேவா? இப்படி மேலாப்பில் போட்டு பச்சை கொத்தமல்லி இப்போ என்கிட்ட இல்லை, பச்சை கொத்தமல்லியும் போட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.